Anirudh, rock star Anirudh. அதாவது எம்எஸ்வி, அதுக்கப்புறம் வந்து அவருடைய இணையான ராமமூர்த்தி, எம்எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி, அந்த கூட்டணி பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் இசைஞானி இளையராஜா, இசை புயல் ஏஆர் ரஹ்மான், இந்த வரிசையில் கமர்ஷியலாகவும் சரி, எல்லா ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கிற மாதிரியும் சரி, ஒரு மிகப்பெரிய பட்ஜெட் படம், பெரிய ஹீரோக்கள் படங்கள் பண்ணுறதுல anirudh தான் இப்போதைக்கு இருக்கார். அதில் நிறையா பாலிடிக்ஸ் இருக்கலாம். ஹாரிஸ் ஜெயராஜ், யுவன் சங்கர் ராஜா இவங்களை விடவா தகுதி அனிருத்துக்கு இருக்குன்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா தன் ஆளான எல்லா முயற்சிகளையும் இன்புட்ஸையும் எஃபோர்ட்ஸையும் போட்டு தொடர்ந்து பெரிய ஹீரோக்களுக்கு ஆஸ்தான இசையமைப்பாளர்னா anirudh தான் அப்படிங்கிறத தொடர்ந்து சாதிச்சுட்டு வரார். வெற்றிகரமான பாடல்களையும் பின்னணி இசையும் கொடுத்து வருகிறார் anirudh. இவ்வளவு பாசிட்டிவ் இருந்தாலும் கூட அவர் மேலே அடிக்கடி வைக்கப்படுற விமர்சனம், சீக்கிரம் சாங்கு கொடுக்க மாட்டாருங்க, படத்தை முடிச்சு வந்து ஃபுட்டேஜை கொடுத்தா சீக்கிரம் பிஜிஎம் போட்டு கொடுக்க மாட்டாருங்க, தோ ரிலீஸுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு பக்கு பக்கு திக்கு திக்குன்னே இருக்கும், ரிலீஸுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதாவது நான் வந்து ஆட் பண்ணிட்டே இருக்கேன்னு ஆட் பண்ணிட்டே இருப்பார். சப்போஸ் மிஸ் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு ஷோ செகண்ட் ஷோவில் கேன்சல் ஆகிடும், அந்த மாதிரியான ப்ரெஷரை கொடுத்துவார் anirudh அப்படிலாம் நம்ம சொல்லி கேட்டிருக்கோம். தோ இப்போது நம்ம கமலோட விக்ரம் டூ படத்தை கூட கடைசி வரைக்கும் பிஜிஎம் போட்டிருந்தார். ஸோ அதுவே ஒரு பெரிய பயத்தை கிளப்பியது. த இப்போ கூலி படத்துக்கு அது மாதிரியான ஒரு பீதி கிளம்பிடக்கூடாதுன்னு சன் பிக்சர்ஸ் நிறுவனமும் சரி, நம்ம lokesh சரி, அனிருத்துக்கு அப்பிருந்தே சில விஷயங்களை மென்ஷன் பண்ணிட்டே இருந்தாங்க. திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துனாங்க, படம் ரிலீஸுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒர்க்கை முடிச்சு கொடுத்துருங்க ஜி ப்ளீஸ் அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக ப்ரெஷர் கொடுக்க வேற வழியே இல்லாமல் நம்ம அனிருத்தும் அதை கண்ணும் கருத்துமாக எடுத்துக்கிட்டு இப்போ இந்த கூலி படத்தோட மொத்த பின்னணி இசைக்கோர்ப்பு வேலைகளை வெற்றிகரமாக முடித்து விட்டார். ஸோ வழக்கமாக பின்னணி இசை முடிச்சதுக்கப்புறம் நம்ம கூலி anirudh அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வெளியிடுவார் இல்லையா, அது மாதிரியான ஒரு ஃபோட்டோ வெளியிட்டிருக்காரு. தன்னுடைய சகாக்களோட சேர்ந்து அந்த கூலி படத்தின் பின்னணி இசைக்கோர்ப்புகளை வெற்றிகரமாக முடித்து விட்டோம் என்று அந்த ஃபோட்டோ வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இப்போ super star rajinikanth அப்படிங்கிற அந்த டைட்டில் வரும்போது இயக்குனர் lokesh கனகராஜும் அனிருத்தும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. அது இனிமே தான் வரப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம முழுக்க சொல்லிடுவோம்.